எளியோனை கண்ணோக்கி பார்க்கும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பன்னிரெண்டு. உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற, அதாவது உண்மையாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற யாராக இருந்தாலும் உதவியற்று கிடக்கிறவர்களை அவர் தப்புவித்து விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். இக்காலை வேளையிலே என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உதவியற்று கிடக்கிறாயா? சிலரை நம்பி இருந்தேன், இவர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள் என்று கடைசி நிமிஷத்தில் இரு கரத்தை விரித்து விட்டார்கள். என் இரு கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் இருக்கிறேன் என்று என்னை பார்த்து சொன்னார்கள். ஆனால் சொல்லி என் நபர்கள் இப்போது இரு கரத்தை விரித்து மன்னித்து விடுங்கள், என்னால் அந்த உதவியை செய்ய முடியவில்லை என்று எளிதாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். என் குடும்பங்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள் என்று நினைத்தேன், அவர்களும் இல்லை என கைவிரித்து விட்டார்கள். என்ன செய்ய போகிறேனோ என பல கேள்விகள் உன் உள்ளத்தில் எழலாம். அடியேன் சொல்கிறேன், இயேசுவை நோக்கி பார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு உதவி வரும், ஒத்தாசை வரும். உன்னை தள்ளாட விட மாட்டார். உதவியற்ற உனக்கு இன்று பரத்திலிருந்து ஜெயம் வரும், பரத்திலிருந்து உதவி வரும். இயேசுவை நம்பு, அவரை மட்டுமே நோக்கிப்பார், அவர் உன்னை விடுவிப்பார், உன் வாழ்வில் அதிசயங்களை செய்வார். ஆமென்.